வணக்கம். போன முறை வந்து நம்ம செடியெலாம் வாங்கினதெல்லாம் பார்த்தோம். இன்றைக்கி வந்து அதை எப்படி நடவு செய்யலான்றது பார்க்க போகிறோம். நமக்கே தெரியும் மனுஷனுக்கெல்லாம் வந்து 6 அடி குழி தோண்டணும்னு. ஆனால் செடிக்கு எவ்வளோ தோண்டணும்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியுமா? தெரியாதவங்க இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்குங்க. இப்போ தான் நீங்கள் எங்களோட வீடியோவை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் தொடர்ந்து இது போல் நிறைய வீடியோக்கள் வந்துடும், பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கும்போது செடியை வந்து மிதிக்கிற மாதிரி இருக்கும். அது எதுக்கு மிதிக்கிறாங்க ஏன்றதையும் நம்ம உள்ளே சொல்லியிருக்கோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் உங்களுக்கு எல்லாமே புரியும். வாங்க முழுமையாக இந்த பதிவை பார்த்தா தான் உங்களுடைய கேள்விக்கான பதில் இங்கே கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் தோழர்களே. போன வீடியோ பதிவில் நான் கன்னியாகுமரியில் வாங்கின பழக்கன்றுகளை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த பழக்கன்றுகளை வந்து நான் இன்னைக்கு குழி எடுத்து அந்த பூமிக்குள்ள நட போறேன். பொதுவாக எல்லாருமே மரம் நடுவோம். ஒரு சில மரங்களுக்கு வந்து சில பிரத்யேக நிழல் தேவைப்படும். அது வந்து டைரக்ட் சூரிய வெளிச்சம் வந்துச்சுன்னா இது போல வந்து இலைகள் வந்து கருகிடும். அதனால ஒரு மரத்தின் கீழே நிழலோட தொடர்புள்ள மரங்களோட தான் இது மாதிரி மரங்களை வளர்க்கணும். நீங்க பார்க்கக்கூடிய 5 கன்றுகள் இதுல இருக்கு. இது வந்து பட்டர் ஃப்ரூட், ஆங்கிலத்துல அவோகாடான்னு சொல்லுவாங்க. பட்டர் ஃப்ரூட்டு தொட்டில கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷமா வளர்த்துக்கிட்டு இருக்கேன். அதே போல இன்னொரு பட்டர் ஃப்ரூட்டும் ஒரு வருஷமா இந்த பாலித்தீன் பேக்ல வளருது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அத்தி மரமும் இருக்கு, லாங் ஹேண்ட் இருக்கு, பக்கத்துல லாங் மரம். இது ரெட் சப்போட்டா, ஃபிளஷ் வந்து ரெட்டா இருக்கும். கணக்குது.
சொல்லுங்க.
இந்த 5 மரக்கன்றுகள் நடுறதுக்கு 5 இடத்துல குழி எடுத்திருக்கேன். நிழல் சார்ந்த இடத்துல தான் இந்த குழி எடுத்திருக்கேன். இந்த குழியின் அளவு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆழம் வந்து 2.5 அடி இருக்கும். அதோட சுற்றளவும் வந்து 2.5 அடி இருக்கும். குழி எடுத்து ஒரு வாரம் ஆழ போட்ட பிறகுதான் இந்த கண்ணை நடவு செய்ய போறேன். இப்ப நடவு முறையை நீங்க பார்க்கலாம். முதல் குழியில வந்து லாங் ஹேண்ட் கன்றை நட போறேன். கிட்டத்தட்ட இந்த பாக்கெட் சைஸ் பாத்தீங்கன்னா 1 அடிக்கு இருக்கு. ஸோ இந்த பாலித்தீன் பேக்கை நம்ம பிரிச்சு எடுத்துடணும். எடுத்த பிறகு பாலித்தீன்ல இருந்து இந்த கண்ணை வெளியே எடுத்தாச்சு. கீழே இருக்க அடிப்பகுதி மண்ணை கொஞ்சம் கழிச்சு விட்டீங்கன்னா புது வேர்கள் வர்றதுக்குரிய வாய்ப்புகள் வந்து அதிகம். பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் வேர் இருக்கு. இனி இது நட்ட உடனே நமக்கு புது வேர்கள் வந்துடும். ஸோ இந்த கண்ணை தான் நான் என்ன செய்ய போறேன், இந்த குழியில ஆழமா நட போறேன். இந்த கன்றை சுத்தி பாத்தீங்கன்னா கொஞ்சம் கேப் இருக்கும். அந்த கேப்ல வந்து நன்றாக மக்கின எருவும் மணலும் கலந்துருக்கு. இதை சுத்தி போட்டீங்கன்னா அந்த மக்கின எருவும் மணல் இருக்கிறதுனால இந்த ஈரத்தன்மை கொஞ்சம் மண்ணை பிடிச்சுக்கிட்டே இருக்கிறதுனால அந்த புது கண்ணுக்கு வந்து வேர் குளிர்ச்சியா இருக்கிறதுனால சீக்கிரம் வளரக்கூடிய வாய்ப்புகள் வந்து அதிகம். மக்கின எரும் மணலை சுத்தி இந்த கண்ணை சுத்தி போட போறேன்.
பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த கண்ணு ஃபுல்லா மூடிடுச்சு. நம்ம எடுத்த கன்றுடைய அளவு பாத்தீங்கன்னா அந்த மண்ணு ஃபுல்லா இந்த எருவு மூடிடுச்சு. இந்த கண்ணு ஆடாம இருக்கிறதுக்கு லேசா ஒரு ஜென்டில் ப்ரெஸ் கொடுத்துடலாம். ஸோ காத்துல கண்ணு கொஞ்சம் ஆடாம இருக்கும். அதுக்கப்புறம் நான் தோண்டின மேல் மண்ணை போட்டுட்டு தண்ணி பாய்க்க வேண்டியதான். மீதம் உள்ள பகுதியில குடியில வந்து அந்த மேல் மண்ணை கொத்தி உள்ள தள்ளிட வேண்டியதான். பாத்தீங்கன்னா அந்த எருவும் எல்லாம் கலந்துருக்கும். எல்லா சைடும் சுத்தி நீங்க தள்ளிட்டீங்கன்னா அந்த மரத்துக்கு நல்ல குளிர்ச்சியா இருக்கும் அந்த கண்ணுக்கு. மீதி உள்ள பகுதியிலையும் கண்ணுக்கு சுத்தி குழிய மூடியாச்சு. மேல மட்டும் கொஞ்சம் நம்ம கேப் விட்டுட்டு இந்த லேசா ஒரு மிதிச்சு விட்டீங்கன்னா கண்ணு கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருந்துரும். நீங்க கண்ணை நடும்போது பாத்துக்கலாம், என்னடா ஒரு கண்ணை நடும்போது செருப்பை போட்டிருக்காரு, செருப்பை சுத்தி இந்த கண்ணால் மிதிக்கிறாருன்னு. அப்படி கிடையாது. நம்ம வந்து கண்ணை வந்து ஒரு ஆழமா நடும்போது ஒரு பிடிப்புத்தன்மை இருக்கும்போது அதுக்கு ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட்னஸ் கொடுக்கணும். அதுக்குதான் நம்ம வந்து சுத்தி கண்ணை மிதிச்சு விட்டுறோம். செருப்பு ஏன் போடுறோம்னா சில நேரத்துல எருக்குள்ள பாத்தீங்கன்னா சின்ன சின்ன முள்ளுக்கள் இருக்கலாம், இல்ல ஏதாவது ஒரு முள் இருக்கும்போது நம்ம காலை குத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதனாலதான் நம்ம செருப்பை அணிஞ்சிருக்கேன். நடவு செய்யப்பட்ட கண்ணில் வந்து நமக்கு தேவையான நீரை ஊற்ற வேண்டும். நீங்க ஊத்துனீங்கன்னா பாத்தீங்கன்னா ஒரு 2 நிமிஷத்துல அவ்வளவு நீரும் இந்த கண்ணு குடிச்சிரும். கீழே இருக்க மண்ணெல்லாம் இந்த கண்ணு அப்படியே இழுத்துரும்.
இந்த பதிவில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இல்லை உங்கள் கருத்துக்களை எங்களோட பகிர்ந்துக்கலாம். அடுத்த வீடியோ பதிவில் வேறொரு நிகழ்வோடு வந்து உங்களை சந்திக்கிறேன்.